பெரிய ப்ளஸ் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ப்ளஸ் என்னன்னா ராகு பகவான். அவர் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார். இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அசைக்க முடியாத ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு. அதில் குருவினுடைய பார்வையும் அவருக்கு வேற விழுது, கூடுதல் ப்ளஸ் ஆகி போகுது. இதில் ஒரு மைனஸ்ஸு அப்படின்னு ஒரு கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அதில் வந்து ஒன்று வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் குரு, இந்த ஜென்ம குரு கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது ஒரு சின்ன மைனஸ்ன்னு சொல்லலாம். அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். முதல்ல மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது ஒரு சில மாற்றத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுவார். ஒரு சில விஷயத்தில் நீங்கள் செயல்பட வேண்டியதில் சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகுது. அது வந்து ஒரு சில ஒரு மைனஸ் இருக்குது உங்களுக்கு. இது நல்லதுன்னு நினச்சா நல்லது. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றணும், ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா முதல்ல மாற்ற வேண்டியது என்னன்னா உங்களை தான் நீங்கள் மாற்றிக்கணும். மற்றவங்களை மாற்றுறதுலாம் அடுத்த விஷயம். உங்களை நீங்கள் மாற்றாமல் எதையுமே மாற்ற முடியாதும்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி உங்களை ஒரு நல்ல மாற்றத்திற்கு உண்டு பண்ணி விட்டுருவார் கேது பகவான். அந்த மாற்றம் முன்னேற்றமானா ராகு பகவான் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால அது ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி விடுவார். இந்த மாற்றம்னு ஒன்று சொன்னாலே அடுத்து உங்களுக்கு என்ன நினைக்கும்னா மாற்றம் சரிதான், இது ஒரு முன்னேற்றமா ஏமாற்றமாங்கிறது தோணிடும். அப்போ இந்த மாற்றத்தை ஒரு முன்னேற்றமான பாதைக்குள்ள ராகு கூட்டிட்டு போயிடுவார். இது ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுதுங்க. அடுத்ததாக நீங்கள் கவனத்திலே வச்சுக்க வேண்டியது என்னன்னா ஜென்ம குரு. ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா, வனவாசம் கேட்கறதே அரசொல்லா இருக்க, இதெல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க, பயப்படாதீங்க. குரு பகவான் ஜென்மத்தில் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது, அதாவதுங்க ஒரு விஷயத்தை ஒரு மாணவன், நல்ல மாணவன், அவன் நல்லா படிக்கின்ற மாணவனாக இருக்கலாம், இருந்தாலும் கூட ஒரு வாத்தியார் ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த விஷயத்தை அவனால் சொல்லுவதற்கு ஒரு பயம் ஏற்பட்டு, ஒரு தயக்கம் ஏற்பட்டு, அவனுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சப கோழை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? வாத்தியாரை பார்த்தா ஒரு எக்ஸாம் ஃபியர் வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயத்தை கொடுப்பது தான் குரு. குரு நல்லவர், அதுவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவர். ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி இல்லையா? அவர் வந்து அதுவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு ரொம்ப முக்கியம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நல்ல அறிவாளி, நல்ல மதியுகம் கொண்டவங்கள், மிடுக்கான தோற்றம் கொண்டவங்கள், எந்த இடத்துல இருந்தாலும் அந்த சபையை நிரப்பக்கூடிய அளவுக்கு பக்குவம் கொண்டவங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த அந்த மாதிரி வந்து ஒரு கன கச்சிதமான ஆளு மிதுன ராசிக்காரங்க. அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிளானட்டுங்க. ஏழாம் அதிபதி ஜீவனஸ்தானம். நீங்க எதை ஜீவனம் பண்ண போறீங்களோ அதுக்கு குரு முக்கியம். உங்களுக்கு என்ன வாழ்க்கை துணைவர், அதை பத்தி என்ன உயர்வு, அதுக்கு குரு முக்கியம். ரெண்டுக்கும் உடையவர் இந்த குரு பகவான் என்ன வந்து இப்ப ஜென்மத்துல உட்கார்றாரு இல்லைங்களா? அதனால உங்களுக்கு ஒரு எக்ஸாம் ஃபியர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எல்லா இடத்துலையும் ஏற்படும். ஒன்று வீட்டிலையா இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையாக இருக்கலாம். ஒரு நடுக்கமான சூழ்நிலையிலே செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும்.
அதாவது உங்களை ரொம்ப கண்காணிக்க வேண்டி இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கலாம். கொஞ்சம் கெடுபிடியான ஒரு கண்காணிப்பில் நீங்கள் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஏன்னா அவர் வந்து இப்போ ஜென்மத்தில் உட்கார்றதுனால இது ஒரு வகையில் நல்லதும் கூட. ஏன் அப்படின்னா அவருடைய பார்வை வந்து நல்லா இருக்கு. அது வந்து குருவினுடைய பார்வை அஞ்சாம் பாவத்தை பார்க்கிறார், உங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்க்கிறாரு, அப்புறம் உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கிறார். இப்போ அந்த அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை பெறறதுனால உங்களுக்கு ஒரு யோகமும் இருக்கு. இதுல கூடுதலான ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கவனிச்சிங்கன்னா, குரு உங்களுக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஜென்மத்தில் வருகிறார். அதாவது ஒன்று ஏழு பத்துங்கிறது ஒரு கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேந்திர யோகம் ஒருத்தவனுக்கு வந்தால் தான் உச்சநிலையை அடைய முடியும். வேலைகளில் சில கெடுபிடிகள் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் செவ்வனே செய்து நல்லா செம்மையாக அதெல்லாம் செஞ்சு முடித்து நல்லா உயர்வு, இதுதாங்க உங்களுக்கு ப்ரமோஷன், இப்போதாங்க எனக்கு கிடைக்குது பார், இதை நான் அடையிறேன் பார் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறீங்க. ஒரு ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது வேலையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ விஷயமா இருக்கலாம். அதில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அச்சீவ் பண்ணி முடிக்க போறீங்க கூடிய அமைப்பை உங்களுக்கு குரு உறுதி செய்கிறாரு. ஏன்னா ஏழாம் அதிபதி நாலாம் அதிபதி ஜென்மத்தில் வந்து உட்கார்றதுனால இது ஒரு நல்ல விஷயங்க. அடுத்ததாக குரு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்வையினால் நன்மை. அவருடைய பார்வை முதல்ல அஞ்சாம் பாவத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் பாவம் ஒருத்தவங்களுக்கு பார்வை பெற்றால்தான் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஏன்னா ஆறுக்கு அஞ்சாம் பாவம் பன்னெண்டாம் பாவமாக போயிடும். அதனால குடும்பத்தில் யாருக்காவது கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு அடிக்கடி மருத்துவ செலவு ஏற்பட்டுட்டு இருக்கு, அடிக்கடி ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டு இருக்காங்க, உங்களுக்கோ உங்களுடைய துணைவியாருக்கோ உங்களுடைய கணவருக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்களுடைய பெற்றோர்களுக்கோ இது மாதிரி உங்களுடைய இன்லாஸ்க்கோ இப்படிலாம் இருக்குன்னா, இப்போ அந்த குரு அஞ்சாம் பாவத்தை பார்க்கறதுனால ஆரோக்கியமாக உணர்வீங்க. எல்லாருக்கும் அந்த வைத்திய செலவு குறைஞ்சிடும், உங்களுக்கு நல்ல அனுகிரகங்கள் கிடைக்கும். அடுத்ததாக குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய சம சப்தமத்தை பார்க்குது. இந்த சம சப்தமங்கிறது எப்போதுமே ஒரு மனிதனுடைய பின்பக்கம். நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, ஒரு கிரகம் எங்கே உச்சம் அடைகிறதோ அதனுடைய சம சப்தமத்தில் அது நீச்சமாயிடும். ஏன்னா அதனுடைய பின்பக்கத்தில் அது நீச்சமாயிடும். ஒரு விஷயத்துல ஒருத்தன் பிடிவாதமா இருக்கான்னு வச்சுப்போம், அவன் ஒரு வேறு விஷயத்துல அவனால அதை பிடிவாதம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு விட்டு கொடுக்குற சூழ்நிலையில அவனுக்கு இருப்பான். ஒரு விஷயத்துல பிடிவாதமா இருக்கான்னா ஒரு விஷயத்தை அவன் விட்டு கொடுக்குற சூழ்நிலையில இருந்துட்டே இருப்பான் எப்போதும். ஆக அதே மாதிரி தான் நீங்க வந்து உங்களுடைய சம சப்தமத்தில் எப்போதுமே உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துட்டே இருக்கும். அந்த சாஃப்ட் கார்னரை குரு பார்க்கறதுனால குடும்பத்திலே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். உங்க குழந்தைகள் அவங்க வந்து படிப்புல நாட்டம் இல்லாமல் இருக்காங்களா, நல்லா படிக்க போவாங்க, இப்ப நல்லா படிப்பாங்க. உங்களுக்கு உங்களுடைய துணைவியாருக்கும் உங்களுடைய கணவருக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் ஏதாவது பிரச்சனையா இருக்கா, எல்லாமே மாறிடும். சுமூகமான உறவு முறை ஏற்படும். அல்ல எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, எனக்கு கல்யாணம் நடக்கிறதுலே தாமதம் ஆகிட்டு இருக்கு, எப்போ தான் கல்யாணம் நடக்கும்னு நினச்சி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? கல்யாணம் நடக்கும் உங்களுக்கு. இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு குரு பகவான். ஏற்கனவே ஒன்பதாம் பாவத்தில் ராகு பகவான் இருக்காரு, அவரும் உங்களுக்கு நல்லதை செய்கிறாரு. இப்போ குருவும் ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்கறதுனால வெளிநாடு செல்லுவதற்கான யோகம் உங்களுக்கு வருதுங்க. வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்துக்காக செல்ல போறீங்க நீங்க. அதனால ரொம்ப நாளாக பாஸ்போர்ட்டே இல்லாமல் இருக்கீங்கன்னா பாஸ்போர்ட் எடுத்துருங்க. பாஸ்போர்ட்லாம் காலாவதி ஆயிடுச்சுரா, பாஸ்போர்ட் ரினியூ பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக வெளிநாடு செல்வதற்கான யோகம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்திலே இந்த ராகு கேது பெயர்ச்சினாலும் குரு பெயர்ச்சினாலும் இருக்கு. இதை உறுதிப்படுத்திங்க. மறுபடியும் இந்த கன்க்ளூஷனாக உங்களுக்கு என்னென்ன நடக்குங்கிறத சொல்றேன். முதல் விஷயம், உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். தெய்வ வழிபாடுகள் மூலமாக நன்மைகள், உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகள் ஏற்பட போகுது. கடல் கடந்து செல்லுவதற்கு, வெளிநாடுகள் வெளிநாட்டு வியாபாரங்கள் செய்வதற்கு நல்ல அமைப்பு இருக்கு. மூணாம் பாவத்தில் கேது இருக்கிறதுனால ஒரு புதிய மாற்றத்தை, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போது. அந்த மாற்றம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய போது நல்ல வெகுமதியாக இருக்க போறீங்க. ஜென்ம குருவாக இருக்கிறதுனால நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கெடுபிடியான சூழ்நிலைகள் இருக்கும். இருந்தாலும் கூட அதையெல்லாம் நல்லபடியாக வெற்றியாக அதையெல்லாம் கடந்து வந்து நல்லா சாதனை படைக்கக்கூடிய ஒரு சாதனையாளராக நீங்க இருக்க போறீங்க. அதனால எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் அந்த சோதனையின் கொம்பை முறித்து நீங்க சாதனை படைக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, அவருடைய பார்வையினால நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்பட போது, குடும்பத்தில் நல்ல ஆரோக்கியமாக இருக்க போறாங்க. அடுத்ததாக வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமாக போகுது. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல புரிதல், நல்ல அந்யோன்யம், நல்ல பாவங்கள் ஏற்பட போகுது. அதே போல குரு பகவான் ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளிநாடுகள், இன்ப சுற்றுலாக்கள், தீர்த்த யாத்திரைகள் போறது, மகான்களை தரிசனம் செய்வது, ரொம்ப நாளா சாமி கிட்ட வேண்டி இதை செய்யாம இருக்கும், அதெல்லாம் செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு இருக்கக்கூடிய ஏக்கங்கள் எல்லாத்தையும் நீங்க நிவர்த்தி செய்ய போறீங்க. எல்லாமே நல்ல சுபிக்ஷமான ஒரு யோக பலனாக உங்களுக்கு அமையுதுங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. முக்கியமாக இந்த சமயத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருமாளை வணங்க வேண்டும். மகாவிஷ்ணுவிற்கு புதன்கிழமை தோறும் துளசியினாலே அர்ச்சனை செய்து வாருங்க. ரொம்ப துளசி பெருமா கோயிலெல்லாம் தள்ளி இருக்குங்க, என்னால் போக முடியலன்னா உங்களுடைய வீட்டிலேயே உட்காந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் அதை பாராயணம் பண்ணி வாங்க. ரொம்ப நல்ல பலன் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.